தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து தமிழ்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கணும். நிறைய படிவம் வந்து நிறைய பேருக்கு புரியாத அளவுக்கு இருக்குது. படித்தவங்களுக்கு ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க. படித்தவங்களே கொஞ்சம் திணறாங்க தான். வயசானவங்களாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்குலாம் புரிய மாட்டுது. தகப்பனார் பெயர்னு கேட்டிருக்காங்க, அதையும் போட்டுட்டு உறவினர் பெயர்னு போட்டால் அதில் எந்த உறவினரை நாங்கள் போடுறது? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. படித்தவங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து அது கிளியராக சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி படிவம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு செய்யாமல் ஒரு இடத்துல வச்சுட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
பேர் மட்டும்.
என் பேர் வாசு.
SIR படிவம் நல்லது தான். கள்ள ஓட்டு தடுக்கலாம், நல்ல விஷயந்தான். ஆனால் கொஞ்சம் ஃபார்மை கொஞ்சம் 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 வந்து எளிமைப்படுத்திருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது ஃபார்மு, அது வேறு ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை, படிக்காதவங்களாம் வந்து அதை வந்து இது பண்ண முடியாது. ஒரு மூதாட்டி இது பண்ணுறாங்கன்னா, ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து எங்கே ஒன்றும் இல்லை, என்ன சொல்கிறது, ரொம்ப அலைச்சலாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு ஃபார்மை வந்து ஒரு இடத்துல வச்சு கிடையாது, எல்லா வீட்டுக்கும் போகணும். SIR படிவம் வந்து எல்லாருக்கும் புரியணும். புரிஞ்சு அவங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா அதை அங்கேயே கிளியர் பண்ணி இப்போ இது பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு ஃபார்மில் ஃபுல்லாக சில பேருக்கு இங்கிலீஷ் வர தெரியாது. அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம போயிட்டு அம்மா இதுதான் விஷயம், இந்த விஷயம் எப்படி இருக்குமான்னு சொல்லி அங்கேயே இது பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். SIR நல்லது தான், ஆனால் மக்களுக்கு புரியுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
SIR படிவன்றது வந்து நல்லா படித்தவங்களே ஃபுல்லப் பண்ண தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் எழுத படிக்க தெரியாதவர்கள் பாமர மக்கள்லாம் எப்படி அதை ஃபில்லப் பண்ணி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. 8 கோடி தமிழர்கள் இன்றைக்கி 5.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த SIR படிவத்தினால பாதிக்கு பாதி குறைஞ்சி 2.5 கோடி வாக்காளர்கள் தான் இன்னைக்கு நடைமுறைக்கு வரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த SIR படிவத்தை நீக்கணும்.
பேர் மட்டும்.
பரமன்.
SIR form fill up பண்ணுறது ஒரு சில பேருக்கு ஈஸியாக இருக்குது, ஒரு சில பேருக்கு கஷ்டமாக இருக்குது. இதில் ரெண்டு ஒரு பக்கம் அதை சரியாக தெரியுது, ஒரு பக்கம் தவறாக தெரியுது. இது கொஞ்சம் சுலபமாக கொண்டு வர்றது கொஞ்சம் நல்லதாக தான் தெரியும் எங்களுக்கு, என்னைய பொறுத்த வரைக்கும்.
எதிர்கட்சி சம்பந்தமா இதை வந்து நீக்கணும்னு சொல்றாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கொஞ்சம் சுலபமாக கொண்டு வரலாம். இது திருத்த வாக்காளர் நிறைய பேர் வந்து குளறுபடி இருக்கிறதுனால திருத்துறதுனால தான் அது கொஞ்சம் மக்களுக்கு எளிய எளிய முறையை புரிகிற மாதிரி கொஞ்சம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். மலைச்சாமி.
SIR படிவத்தை வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதை பற்றி எங்களை பற்றி கேட்டால் தெரியும், எங்களுக்கு முன்னோர்களோட இது கேட்டால் நாங்கள் என்ன சொல்கிறது பதில். அதனால அதை பற்றி எங்களுக்கு தெரியல, அது கொஞ்சம் சிரமம்தான்.
அந்த வெப்சைட் உள்ளதெல்லாம் போக முடியுதா? அது ரொம்ப எப்படி இருக்கு? அவங்க சொல்ற மாதிரி தேடி எடுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் தேடி எடுக்க முடியல. அவங்க என்ஹெச் கேட்குறாங்க, அது கேட்குறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமாம்,
அதனால எளிமையா கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும்?
அதனால கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏதாவது
ஒரு நல்ல முறையாக கொண்டு வந்தால் நல்லது தான். இது கொஞ்சம் கடினமான வேலை தான். ஆமாம், ஜெயபாண்டியன்.
உங்க பேர் மட்டும்.